Tiruppur மாவட்ட அமெச்சூர் கபடி கழகம் சார்பில் மாவட்ட ஆண்கள் கபடி அணி தேர்வு காங்கேயம் ரோடு மாவட்ட கபடி கழக மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட கபடி கழக தலைமை புரவலர் சுப்பிரமணியம், துணை மேயர் பாலசுப்ரமணியம் தலைமை வகித்தனர். மாநில அமெச்சூர் கபடி கழக பொருளாளர் ஜெயசித்ரா சண்முகம் வரவேற்றார். மாவட்ட கபடி கழக சேர்மன் கொங்கு முருகேசன், தலைவர் ரோலக்ஸ் மனோகர், கன்னிமார்ஸ் ஆறுசாமி, பிரேமா மணி முன்னிலை வகித்தனர். துணை சேர்மன் முருகானந்தம், துணைத் தலைவர் ராமதாஸ் போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். மாவட்ட நடுவர் குழு சேர்மன் முத்துசாமி ஒருங்கிணைத்தார். எண்பத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவு என்பதால் மாவட்டம் முழுவதும் இருந்து இருபத்தி ஐந்து அணிகளைச் சேர்ந்த முன்னூற்றி ஓரு வீரர்கள் ஆர்வமுடன் போட்டிகளில் பங்கேற்றனர். சிறப்பாக திறமை காட்டிய வீரர்களை கொண்ட மாவட்ட அணிக்கு பதினான்கு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு ஒரு வார காலம் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. பயிற்சி முடிக்கும் வீரர் வரும் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை கிருஷ்ணகிரியில் நடக்கும் மாநில சாம்பியன்ஷிப் போட்டியில் திருப்பூர் மாவட்டம் சார்பில் பங்கேற்க உள்ளனர்.
Palliammal sports club ready ஆகிப்பா. இந்த மேட்ச் முடிஞ்ச டீம் உள்ள வரணும்.